இன்னும் ஒரு பார்ட்டி போக வேண்டி இருக்கு. யாரையாவது கூட்டிட்டு போகணும். யாரை கூட்டிட்டு போலாம்? அண்ணன் ஒருத்தர் அவனை கூட்டிட்டு போமா? சே, அவன் ட்ரெஸ் நல்லா இல்லை, அங்க போனா சரி பண்றாது. இவனை கூட்டிட்டு போனேன். இவனை கூட்டிட்டு போமா? வேண்டாம் வேண்டாம், இவனே சாப்பாட்டு கஷ்டப்பட்டு இருக்கேன், நல்ல வறுமையில இருக்கேன், இவனை கூட்டிட்டு போனா சரி பண்றாது. சரி, இவனை கூட்டிட்டு போலாம், இவனை கூட்டிட்டு போனா சரியா இருக்கும். ஓ, இவன்கிட்ட வேற ஒரு பைசா இல்லையே, கையில பணம் இல்லாம எல்லாம் இருக்கேன். ஐயோ, சரிப்பட்டுறாது. டேய், நான் கொஞ்ச நேரமா நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன். நீ ஒவ்வொருத்தரையும் எடை போட்டுட்டு இருக்கேன். ஒருத்தர் என்னடான்னா நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கேன் நான் பாக்குறேன், இன்னொருத்தன் கையில பணம் இருக்கான்னு பாக்க, அதே ஒருத்தன் இன்னொருத்தனை வறுமையில இருக்கவனை பார்த்து ஐயோ இவன்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீ அவனை பாக்குற. நீ யாரையுமே நீ இப்படி எடை போடாதடா. இன்னும் இந்த உலகத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாமே இந்த 3 பேரை சந்திச்சுட்டு தான் என்ன உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. எவ்வளவு பேர் வறுமையாட்டம் கஷ்டப்பட்ட, உணவுக்கும் ஆடை இல்லாம கஷ்டப்பட்டு, கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையிலையும் ஏன் இன்னைக்கு வந்துட்டு தொழில் ரீதியாட்டும் சரி நல்லா உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. நீ ஏன் அவங்கள ஒவ்வொருத்தரையா எடை போட்டுட்டு இப்படி இருக்காத. உன் வாழ்க்கையில அவங்க உள்ள நல்லா இருக்கான்னு மட்டும் பாரு. நீ இப்படியே வந்துட்டு அவங்கள வந்துட்டு நிராகரிச்சுட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது. நீ இப்படியா இருப்ப. ஏன் அவங்களுக்கும் எதிர்காலம் உண்டு. இன்னும் இதே நிலைமையில இருக்கிறவங்களுக்கும் வருங்காலத்துல நல்ல நிலைமைக்கு வந்து உன்னோடய அவங்க நல்ல இடத்துக்கு வருவாங்கன்னா பாரு. அதனால நீ யாரையுமே வந்துட்டு தர மாதிரி எடை போடாத. அவன் அப்படி இருக்கேன், இவன் இப்படி, இவன் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நீ எடை போடாத. எடை போடாம இருந்தாலே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.